அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் ஐயப்ப நமஸ்காரம். ஆம் நேயர்களே, கார்த்திகை மாசம் பிறக்கப் போகுதுன்னாலே திசையெட்டும் சரணகோஷம்தான். நம் முன்னோர்கள் எப்படிப்பட்ட மூலக்காரங்க பாருங்க. குளிர்காலம்னு இழுத்து போத்தி தூங்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருந்து இறை வழிபாடு நடத்தணும். அது எவ்வளவு பெரிய உடல் மற்றும் ஆன்ம பலத்தை கொடுக்கும் என்பதை ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. சரி, இந்த பதிவில் அப்படி என்ன சிறப்பு? சாஸ்தாவின் அவதாரம் ஏன் நிகழ வேண்டும்? இது தெரியாதா? மகிஷியை சம்ஹாரம் செய்யத்தான் என்கிறீர்கள். ஆனால் காரணம் அது மட்டுமன்று. அகிலாண்ட நாயகி அன்னை லலிதா திரிபுர சுந்தரி இருக்காளே, இவளை மும்மூர்த்திகளும் தவமிருந்து வழிபட்டனர். அம்பாள் பிரத்யட்சமாகவே மூவரும் தாயே தங்களது விஸ்வரூப தரிசனம் காண வேண்டும் என்று வேண்டவும் தாயும் அவ்வண்ணமே செய்கிறாள். அப்போது அம்பாளின் இதயத்தில் ஒரு லட்சம் இதழ்கள் கொண்ட தாமரை பூவின் ஒரு சக்தி இருப்பதை மும்மூர்த்திகளும் கண்டனர். அப்படிப்பட்ட ஒரு சக்தி தங்களுக்கு மகனாக பிறந்தால் எப்படி இருக்கும் என்று சிவனும் விஷ்ணுவும் நினைத்தனர். கேட்டதை தயங்காமல் தருபவள்தானே பராசக்தி. இருவரின் விருப்பப்படியே சிவனுக்கும் மோகினியாக உருமாறிய விஷ்ணுவிற்கும் பிறந்தவரே தர்மசாஸ்தா. அதனால்தான் அவருக்கு ஹரிஹர புத்திரன் என்ற திருநாமமும் கூட. பிறகென்ன, தேவர்களையும் மனிதர்களையும் கொடுமைப்படுத்தி வந்த மகிஷியை வதம் செய்தார். தன் உக்கிரகத்தை தணிக்க வேண்டி சாஸ்தா தவம் செய்த இடமே சபரிமலை என போற்றப்படுகிறது. பதினெட்டு மலைகளுக்கு இடையே சாஸ்தா கோவில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை சுற்றிலும் மாளிகைப்புறத்தம்மன், கன்னிமூல கணபதி, வாவர் சாமி, கடுத்த சுவாமி ஆகிய மற்ற துணை தெய்வங்களும் குடிகொண்டு அருள் பாலித்து வருகின்றன. சரி, மலைக்கு எப்படி செல்வது? எத்தனை வழிகள்? காரிலா, பேருந்திலா, அல்லது வடக்கில் இருக்கும் கோயில்களுக்கு ஹெலிபேடில் செல்வது போல் செல்ல முடியுமா? நோவே. இதை அடுத்த பதிவில் சொல்கிறேன். இன்னொரு விஷயங்க, அறுபடை வீடு யாருக்கு? இது தெரியாதா? நம் எம்பெருமான் முருகனுக்கு தான். ஆனால் ஐயப்ப சுவாமிக்கு கூட அறுபடை வீடு இருக்குங்க. எங்கே, எப்படி போகிறதுன்னு தானே உங்கள் கேள்வி. தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டே வாங்க, தெரிய வரும். இப்போது ஐயப்பனை காண விரும்புவோர் விரதம் கண்டிப்பாக அனுஷ்டிக்க வேண்டும். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ சாஸ்தாவின் உருவம் பதித்த டாலருடன் கூடிய துளசிமணி மாலையை விரதம் இருப்பவர்கள் அணிந்து கொள்வார்கள்.
இதற்கு ஒரு அறிவியல் பின்னணி இருக்கு. அது என்ன தெரியுமா அன்பர்களே? சாஸ்தாவின் பெற்றோர், அதாங்க சிவனும் விஷ்ணுவும், குழந்தை பிறந்தவுடன் அதை பம்பா நதிக்கரையில் விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். நல்ல குளிர். குழந்தையை அம்போன்னு விட்டுட்டு போனா அதுக்கு குளிரும் அல்லவா? அதனால் துளசி மாலையில் மணியை கோர்த்து குழந்தைக்கு அணிவிக்கிறார்கள். அதனால் தான் அவருக்கு மணிகண்டன் என்ற திருநாமமும் கூட. கொஞ்சம் யோசிச்சா அறிவியல் ரீதியா ஒரு உண்மை புரியும். துளசி வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தாவரம். அதை மாலையாக அணிந்து கொண்டால் குளிர் நம்மை ஒன்றும் செய்யாது. கார்த்திகை மாதம் மழை, குளிர். இதில் இரண்டு வேளை ஸ்நானம் செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் சக்திக்கு எங்கே போவது? அதனால தான் துளசி மாலை. இப்படி நிறைய இருக்குங்க. தொடர்ந்து சபரி யாத்திரை செய்வோம். காத்திருங்கள். சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, உங்கள் குரூப்பில் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.